உச்சநீதிமன்ற நீதிபதி அவரை வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து செருப்பை கழற்றி எறிகிறாரு. அது சம்பந்தமாக வந்து எங்கள் தலைவர் வந்து சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்ட வழக்கறிஞர் சமத்துவ வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள போகிறாரு. அந்த திரும்பி முடிச்சுட்டு வெளியில் வரும்பொழுது ஒரு நிகழ்வு நடக்குது. ஒரு திட்டமிட்டு அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி என்பவர் வந்து திட்டமிட்டே வந்து வழக்கறிஞர் கூட சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் வந்து ஒரு பாலியல் ரீதியாக ஒரு நீதிபதியை வந்து பாலியல் ரீதியாக பேசிட்டு சஸ்பெண்டில் இருக்கிற வந்து எப்படி வந்து வழக்கறிஞர்னு சொல்கிறது? அப்புறம் நடவடிக்கைக்கு என்ன மரியாதை? வழக்கறிஞர் நடவடிக்கைக்கு என்ன மரியாதை? வழக்கறிஞர்னு கூட சொல்லக்கூடாது. அது எல்லா பேரும் வழக்கறிஞர் வழக்கறிஞர் மென்ஷன் பண்ணுறாங்க. வழக்கறிஞர் அந்த பாலியல் குற்றவாளி ராஜீவ்காந்தி எங்கள் தலைவரை வழிமறித்து வேணுமென்றே அந்த நிகழ்வு நடக்குது. எல்லா பேரும் மீடியாவில் பார்க்குறாங்க. இந்த நிகழ்வை வந்து யாருமே வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க. வண்டி வடிச்சிருச்சு, வண்டி இடிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர வந்து அது உண்மையான விஷயம் என்ன? இத்தனை கேமரா ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் கேமரா, எவ்வளவோ கேமரா, இப்போ காலங்கள் வந்து எவ்வளவோ வந்து டெக்னாலஜி ஆயிடுச்சு. இந்த கேமராவை பார்த்தும் திருமாவளவன் வண்டி வந்து இடிச்சிருச்சு, அதுக்கு வந்து காருக்குள்ளே இருந்துக்கிட்டு அவர் தான் அடிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பட்டமான ஒரு பழியை சுமத்துறாங்க எங்கள் தலைவர் மீது. ஆனால் அது முழுக்க முழுக்க உண்மை இல்லை. அது எல்லாத்துக்கும் சாமானிய மக்கள் படித்தவங்களுக்கு எல்லா பேர்த்துக்கும் தெரியும். ஆனால் சொல்லும்போது திட்டமிட்டே வந்து எங்கள் தலைவரை கூற குறை கூற வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு பழி சுமத்துகிறார்கள். அந்த நிகழ்வில் வந்து சம்பந்தமாக வந்து மதுரையில் கலெக்டர் அலுவலகத்தில் வடக்கு மாவட்ட சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் என்ன பேசினேன்னு சொன்னால், எங்கள் தலைவர் எங்கள் தலைவருக்கு போதிய பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு குறைபாடுனால தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. அதை நான் சுட்டி காட்டினேன். எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு கொடுங்க, அப்போ தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு அளவு அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு லீடர், அவருக்கு வந்து பாதுகாப்பு கம்மியாக இருக்கனால தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. ஏதாவது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்துச்சுன்னா, இப்போ அவரை சட்ட ஒழுங்கு ஏதாவது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்துச்சுன்னா இந்த மக்களை வந்து யார் காப்பாற்றுறது? ஒரு ஒரு பதட்டம் சமூகத்தில் ஒரு பதட்டம் உண்டாகும் இல்லையா? பசுமறியல் நடக்கும். அன்னைக்கு எங்கள் தலைவர் வண்டியை மறித்ததுக்கு கூட தமிழ்நாடு முழுவதும் பசுமறியல் நடந்துச்சு. அதில் நான் ஒத்தக்கடையில் பசுமறியல் பண்ணோம், அதில் கலந்துக்கிட்டேன். அப்போ அந்த ஸ்கூல் அந்த ஸ்கூல் டயத்தில் பூரா பிள்ளைகள்லாம் நிற்கிது, எல்லாம் ஆட்கள்லாம் நிற்கிறான், ஒரு கிலோமீட்டருக்கு வண்டி மறியல் நிற்கிது. அப்போ இந்த இந்த பதட்டத்தை உண்டாக்குறது யார்? இது எப்படி நடந்துச்சு?
யாருமே இதை பற்றி பேச மாட்டேறான். நான் பேசுனது பா நான் வந்து அந்த அந்த லைவில் வந்து நான் வந்து எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு கொடுங்க, அப்போ தான் வந்து இந்த மக்கள் வந்து நல்ல சுதந்திரமாக வந்து யாராக இருந்தாலும் சரி, எங்கள் தலைவருக்கு இல்லை, நல்ல வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டுடைய லெவலில் இருக்கிற லீடர்ஷிப்புக்கு மக்கள் பா அந்த அரசு வந்து பாதுகாப்பு கொடுத்து அவரை சிறப்பாக இது பண்ணுனா தான், அந்த பாதுகாப்பு கொடுத்தா தான் மக்கள் வந்து சுதந்திரமாக வந்து எந்த இடையூறு இல்லாமல் மறியல் இல்லாமல் தீபாவளி கொண்டாட முடியாது என்பது வந்து நான் நான் அந்த அந்த நோக்கத்தில் சொல்லலை. ஒரு சில டிவிகள் வந்து அதை கட் பண்ணி வந்து திட்டமிட்டே வந்து பழி சுமத்துவதற்காண்டியே அந்த செய்தியை வந்து பரப்பிக்கிறாங்க போன்ற டிவிகள். தீபாவளி கொண்டாட முடியாதுன்னா இந்த தீபாவளி மக்கள் நிறைந்த இந்த பதட்டமான அவங்க இந்த சூழ்நிலையில் இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா எல்லா பேரும் வீதிக்கு வந்து போராடுவாங்க, மறியல் நடக்கும், மக்கள் சுதந்திரமாக வந்து வண்டியில் போ நான் போய் அந்த ட்ரெஸ்ஸு தீபாவளி ஜாமான் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு சிக்கலாக இருக்கும். அதனால தான் அந்த நல்ல நோக்கத்தில் தான் நான் வந்து அந்த விஷயத்தை சொன்னேன். அதை வந்து என்ன திருச்சி எப்படி சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், தீபாவளியை கொண்டாட விட முடியாது, VCK பிரமுகர் வந்து தீபாவளி கொண்டாட முடியாதுன்னு மக்களை மிரட்டுறாருன்னு சொன்னாங்க. நான் நல்ல நோக்கத்தில் தான் சொன்னேன், இன்னமும் சொல்கிறேன், அந்த இதில் நான் பின்வாங்கலை. ஒரு ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டுடைய லீடரை நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னு சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் டோட்டலாக வந்து மறியல் பண்ணுவாங்களா? அந்த பிரச்சனைகள் நடக்குமா நடக்காதா? இதனால வந்து மக்களுக்கு இடையூறாக இருக்குமா இல்லை இருக்காதா? இந்த விஷயத்தை தான் சொன்னேன். இது எங்களுடைய மதுரை ஸ்லாங்கில் சொன்னதுனால அவங்களுக்கு வந்து இது தவறாக தெரியுது. அது அவங்களுடைய எண்ணத்தை பொறுத்து திட்டமிட்டு பிஜேபி காரங்க தான் இதை வந்து கட் பண்ணி அதை வந்து பரப்புகிறாங்க. நாங்கள் உண்மையிலேயே நான் மக்களுக்கு நல்ல நோக்கத்தில் அந்த பதிவை சொன்னேன். பாஜக சார்பால் வந்து அப்படி வழக்கு பதிவு பண்ணால் எல்லா பேர்த்தையும் வழக்கு பதிவு பண்ணி ஜெயிலில் போடுறாருந்தா எத்தனை பேர்த்த போடுறது? ஹெச் ராஜா அவர் வீட்டில் தண்ணி வரலைன்னா கூட திருமாவளவன் தான் காரணம் பண்ணுறாரு. அப்புறம் வந்து எந்த கூட்டமும் எடுத்தாலும் எந்த நேரம் பார்த்தாலும் திருமாவளவன் திருமாவளவனே படுத்திருப்பார், நினச்சி படுத்திருப்பார் போல இருக்கு. தீய சக்தி திருமாவளவன், தீய சக்தி விடுதலை சிறுத்தை, இதே வேலையாகத்தான் பேசுகிறாங்க. இந்த சாட்டை துரைமுருகன், அந்த ஓட்ட துரைமுருகன், அவன்லாம் வாயை வந்து வாடகைக்கு விட்டு பொழைக்கிறான். அவன்லாம் வந்து அவனை பிடிச்சி போடலையா? அவன் முதலமைச்சரே பேசுகிறான், குண்டக்க மண்டக்கா பேசுகிறான், அவனெல்லாம் பிடிச்சி போட முடியாதா? இது மாதிரி வந்து யூடியூப் சேனலில் திருச்சி சூர்யா, இப்படி நிறைய எண்ணற்ற பேரை வந்து சொல்லலாம். அப்படி ஒருமையில் பேசுகிறாருன்னா எத்தனை பேர்த்த பிடிச்சி உள்ளே போடுவீங்க? எத்தனை பேர் மேலே வழக்கு போடுவீங்க? முழுக்க முழுக்க வந்து இந்த நிகழ்வுக்கெல்லாம் காரணம் வந்து அண்ணாமலை தான் காரணம். அவர் ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, நான் ஐபிஎஸ் படிச்சிருக்கேன். இது மாதிரி வந்து பல அக்யூஸ்டுகளை பார்த்துருக்கேன், பல ஆட்களை பார்த்துட்டு தான் நான் வந்து இந்த வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. முழுமையாக வந்து அந்த ஐபிஎஸ்ஸை கூட முழுமையாக வந்து அந்த மக்கள் பணி செய்யாமல் அரசியலுக்கு வந்துட்டு அவர் வந்து ஒரு நான்கு நாலு வருஷமாக இருக்குமா, நாலு வருஷம் ஆகுது. இந்த நாலு வருஷம் வந்து இப்போ ச அவருடைய பேச்சாக தான் பேச வேண்டும் என்பது ஒரு எங்கள் தலைவர் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி அண்ணாமலைக்கு. என்னடா ஒரு மாதம் எப்போ எடுத்தாலும் டிவி பார்த்தாலும் சோசியல் மீடியா பார்த்தாலும் திருமாவளவன் விசிகா திருமாவளவன் விசிகாண்டே வருதே அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் வெறியார் ஒரு காழ்ப்புணர்ச்சியில் தான் வந்து அண்ணாமலை வந்து எங்கள் தலைவரை வந்து வேணுமென்றே வம்புக்கு இழுக்கிறாரு. அவர் இப்போ பதவியில் கூட இல்லை, இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்கார். இவங்க இவங்களுக்குள்ளேயே போட்டி வருது, யார் வந்து தமிழகத்தில் தலைவர், நயினார் நாகேந்திரனா அண்ணாமலையா அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே போட்டி வருது. இந்த போட்டியில் நம்மளை வந்து மீடியாக்கள் பூரா பேசணுன்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் எங்கள் தலைவரை வந்து வம்புக்கு இழுத்து இது மாதிரியான செயல்களை வந்து செஞ்சுக்கிருக்காரு. இது உண்மையிலே வந்து அவருக்கு நல்லதல்ல. எங்களுடைய தலைவர் படித்தவர், பண்பாளவர், எல்லாருக்குமே வந்து தெரியும் எங்கள் தலைவரை பற்றி. இது அரசியல் ஞானி என்பது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தும் எங்கள் தலைவரை டார்கெட் பண்ணுறது வந்து ஒட்டுமொத்தமாக சாதி உணர்வு, அதை வித அந்த நஞ்சை விதைச்சோம்னா திருமாவளவன் மேலே வந்து க எல்லா மீடியாக்களும் பாயும் அப்படின்றதுக்காண்டி வந்து அண்ணாமலை வந்து திட்டமிட்டு வதந்தி பரப்புகிறார். நீங்கள் கூட மீடியாவில் சொல்கிறீங்க, நான் அவர் ஒரு அடி அடித்தாருன்னா நான் ரெண்டு அடி அடிப்பேன்னு சொல்லி சொல்கிறீங்க. அது தவறு. நீங்கள் அஞ்சு அடி அடிச்சிருக்கீங்க. ஏற்கனவே உங்கள் வாசலில், உங்கள் வீட்டு வாசலில் நின்று சாட்டையை கொண்டு நீங்களாக அடிச்சுக்கிறதா முடியும் தவிர எங்களை அடிக்க முடியாது. ஏன்னா நாங்கள் சிறுத்தைகள் வந்து பழைய படத்தில் பார்த்துருப்பீங்க, பாஷா படத்தில் தொண்ணூறு காலகட்டத்தில் எங்கள் தலைவரோட இருந்தவர்கள் பூரா இப்போ அவங்கவுங்க வேலையை டீ கடையிலையோ அவங்கவுங்க வேலையில் வந்து கூலி வேலை பார்த்துக்கிருக்காங்க. தொண்ணூறு மாதிரி பழைய காலகட்டங்கள் மாதிரி எங்கள் தலைவர் வந்தால் மதுரை தாங்க, மதுரையில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் உள்ள சிறுத்தைகள் பூரா வெளியில் வந்தாங்கன்னா தாங்காது தலைவா. நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து படித்த புத்தியை நீங்கள் செயல்படுத்தலை. ஐபிஎஸ் அதிகாரி படிச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு திமிரில் அவர் வந்து பேசுகிறாரு. இன்னும் முழுசாக கூட வந்து அந்த ஐபிஎஸ் வேலையை வந்து மக்களுக்கு பணி செய்யலை. எவ்வளவோ பேர் படிச்சுட்டு மக்களுக்கு பணி செய்கிறதுக்கு வந்து தவமாக தவம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் முழுக்க முழுக்க இந்த அரசியலில் வந்து பதவி ஆசைக்காண்டியும் பணத்தை சேர்ப்பதற்காகவும் இப்போ கூட சமீபத்தில் வந்து இடம் வாங்கிறதா வந்து உன் மேலே நிறைய வந்து மீடியாக்களில் செய்தி வருது. அதையெல்லாம் மறைப்பதற்கு எங்கள் கட்சியை அவதூறாக தமிழ்நாட்டில் பரப்புவதற்கு அவருடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்.